அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஜ்மஈன். கண்ணியமும் மாண்பும் மகத்துவமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அடியார்களே, தினமும் மகரிபுடைய தொழுகையை முடிந்ததற்கு பின்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவித்த சில செய்திகளையும் அதனுடைய விளக்கங்களையும் பார்த்து வருகின்றோம். அதன் அடிப்படையில் தற்பொழுது நாம் பார்க்கவிருக்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நமக்கும் மத்தியில் ஆசை எப்படிப்பட்டதாக இருக்கிறது, இந்த உலகத்துக்கு மத்தியான ஆசை எப்படிப்பட்டதாக இருக்கு என்பதை பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சில கேள்விகள் மட்டும் உங்கள்கிட்ட கேட்டுட்டு என்னோட உரையை ஆரம்பம் செய்கிறேன். நேற்றைய தினம் ஒரு செய்தியை பற்றி நம்ம பார்த்திருந்தோம். அதுல ஒரு துவாவை முன்வைத்து சொல்லியிருந்தோம். அந்த பிரார்த்தனை யாருக்கு தெரியும்? அல்லது என்ன நோக்கத்திலாக சொன்னோம் தெரியுமா? அந்த பிரார்த்தனை எந்த நோக்கத்திற்காக சொல்லப்பட்டது? உலக ஆசைக்காகவா? எதற்காக சொல்லப்பட்டது? நேற்று சொல்லப்பட்ட துவாவுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், நம்முடைய உள்ளம் இந்த மார்க்கத்திலேயே நீடித்து நிரந்தரமாக இருந்து மரணிக்க வேண்டும் என்பதற்காக, நம்முடைய உள்ளம் இந்த மார்க்கத்தை விட்டு தடம் புரண்டு விடக் கூடாது என்பதற்காக சொல்லப்பட்ட ஒரு பிரார்த்தனை. அல்லாஹும்ம முசர்ரிஃபல் குலூப் சர்ரிஃப் குலூபனா அலா தாத்தி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பிரார்த்தனை. சரி, இப்ப தற்போது நாம் பார்க்கவிருக்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், புகாரியில நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஆசை எப்படிப்பட்டதாக இருந்தது. உலகத்துல எல்லாத்தையும் அனுபவிக்கணும், எல்லா சுகபோகங்களையும் சுவைத்து விட்டு தான் மரணிக்கணும் என்று இருந்தாங்களா, அல்லது எதுவுமே எனக்கு தேவையில்லை, ஒரு நாடோடிய போன்று இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு போகணும் இருந்தாங்களா என்பதை பற்றி சொல்லப்படுகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பேரித்தம்பழத்தினாட பாயில படுத்திருக்கிறாங்க. அந்த பாய்க்கும் அவருடைய முதுகுக்கும் மத்தியில எந்த ஒரு விருப்பமே கிடையாது. நமக்கு சாதாரணமா தெரியும், பேரிச்சம்பழத்தினுடைய அந்த நார் என்பது மிக கடினமாக இருக்கும். அதுல படுத்திருக்காங்க ரசூலுல்லாஹ். அவங்களுடைய தலகாணி எப்படிப்பட்டதா இருக்கும் பாருங்க. நாம இந்த காலத்துல நல்ல பஞ்சாலான தலானியை வச்சிருக்கிறோம். அதே பேரித்தம்பழத்துடைய நார அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய தலைக்கு வச்சிருக்கிறாங்க. இதை பார்த்த உடனே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பார்த்துட்டு அழுகுறாங்க கடுமையா. அழுத உடனே அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, எதுக்குப்பா நீ அழுகுற, என்ன காரணம்? சும்மா ஒரு மனிதன் அழுத உடனே கேட்போம்ல, எதுக்குப்பா அழுகுற, யார் உன்னை அடிச்சா அப்படின்னு கேட்போம். அந்த மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கும் பொழுது அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறீங்க, இந்த எத்தனையோ மன்னர்கள் நல்ல சுகபோகங்களை சுவைத்துக் கொண்டு இருக்கிறாங்களே, நல்ல ஆசைகளை எல்லாம் நிராசையாக அடைந்து கொண்டு இருக்கிறாங்களே, நீங்க மட்டும் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. நீங்க நினைச்சா எப்படி வேணா வாழ்ந்துடலாமே, நல்ல பட்டாளான பா இருப்பில நீங்க படுக்கலாமே, ஏன் இப்படி படுக்கிறீங்க அந்த மாதிரி கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொன்ன வார்த்தை, அவங்களுக்கு இந்த உலகம், நமக்கு இந்த மறுமை இருக்கிறத நீங்க நினைக்கலையா, நீங்க விரும்பலையா அப்படின்னு கேட்கிறாங்க. இதுல நாம் எதற்காக மேற்கோள் காட்டுறோம் என்பதை நோக்கத்தை தெரிஞ்சுக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு மன்னர், ஒரு தூதர். இந்த உலகத்துல வாழும் பொழுது எந்த ஒரு ஆசையும் படாமல், எந்த ஒரு பொருளுக்கும் ஆசை காட்டாமல் ஒரு நாடோடியை போன்று வாழ்ந்து மரணிச்சுட்டாங்க. அதை தான் நமக்கும் வலியுறுத்தினாங்க. எப்படி? குன் துன்யா, நீங்க இந்த உலகத்துல வாழுங்க. எப்படி தெரியுமா? கண்ணக கரீப், ஒரு நாடோடியை போன்று வாழுங்க, அப்படின்னா ஒரு வழிபோக்கனை போன்று வாழுங்க அப்படின்னு அல்லாஹ் தூதர் சொன்னாங்க. இப்ப நம்முடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்க. உலகத்துல நாம் படக்கூடிய ஆசைக்காக எல்லாத்தையும் அடையிறோம். எதை எதையெல்லாம் அடைய வேண்டும் என்று நினைக்கிறோமோ எதற்காக போயிடும். அல்லாஹ் இடத்துல அப்படி இருந்தாங்களா? அவங்க இதற்கெல்லாம் ஆசைப்பட்டாங்களா? உலகத்துல நல்லா ஆடம்பரமா வாழணும், நல்ல முறையில வாழ்ந்து நான் மரணிக்கணும்னு நினைச்சாங்களா? இப்ப நம்முடைய ஆசையை பாருங்க, சுய கட்டுப்பாடு கிடையாது. ஒரு கட்டுப்பாடு என்ற தன்மை இருந்தா மனிதன் இப்படி போக மாட்டான். உதாரணத்துக்கு மொபைல் போன் நம்ம எடுத்துக்கலாம். ஆரம்பத்துல சாம்சங் ஒரு மொபைல் வந்துச்சுன்னா அதை வாங்குவான். அடுத்து ஒரு கட்டத்துக்கு போன உடனே ட்ரெண்ட் ஆகும், ஐபோன் தான் ட்ரெண்டு, உடனே ஐபோனை வாங்குவோம். அடுத்தபடி என்ன வாங்குவோம்? விதவிதமான போன் வந்து அதை வாங்க ஆரம்பிச்சிருவோம். நம்முடைய ஆசையை பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. இப்படி எதை எதையெல்லாம் நாடுகிறோமோ அதையெல்லாம் அடைவதற்கு ஆசைப்பட்டுட்டே இருக்கும். ஆசை அடங்கவே அடங்காது. ஆனா அல்லாஹ் எடுத்து சொன்னாங்களே, இந்த ஆதமுடைய மகனுக்கு ஒரு தங்கத்தாலான ஓடை கொடுத்தால் பத்தாதுன்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு கொடுங்க அப்படின்னு கேட்பான். ஒரு தங்கத்தாலான ஓடை எப்படிப்பட்டதா இருக்கும் பாருங்க, அது கொடுத்தாலும் பத்தாதுப்பா இன்னொன்னு கொடுங்க அப்படின்னு கேட்போம். அந்த அளவுக்கு நம்முடைய ஆசை நிறைந்து போய் கிடக்குது. அப்ப இதற்கெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் ஒரு பிரார்த்தனை முன்வைத்தாங்க. நம்ம கேட்கலாம்னு ஒரு கேள்வி, என்னுடைய ஆசையை நான் கட்டுப்படுத்தணும், என்ன செய்யறது, அதற்கு என்ன வழியை பின்பற்றுறது? அல்லாஹ்வுடைய தூதரவங்க ஒரு பிரார்த்தனை நமக்கு சொல்லி சொல்லி கொடுத்தாங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. இதுல இடம்பெறக்கூடிய வாசகத்தை பாருங்க. இறைவா, நான் உன்னிடத்துல நேர் வழியையும் வத்துகா இறை அச்சத்தையும் ஒரு தன்னிறைவையும் சுய கட்டுப்பாட்டையும் உன்னிடத்துல கேட்கிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டாங்க. அது போன்று நாமும் தன்னுடைய வாழ்க்கையில கேட்கணும். நான் சொல்லக்கூடிய பிரார்த்தனையை ஒரு முறை நீங்க சொல்லுங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. மீண்டும் ஒரு தடவை சொல்லுங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. இந்த பிரார்த்தனை சரியான முறையில் மரணம் விட்டு நாம் அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்தில் கேட்டு சுய கட்டுப்பாட்டோட அதிகம் அதிகமாக ஆசைப்பட்டு உலகத்துல வாழ்ந்து மரணிக்காம சுய கட்டுப்பாட்டோடு வாழ்ந்து மரணிக்க வேண்டும் என்று கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.